இந்த கரூர் சம்பவத்தை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம தவியா தவிக்கிறாங்க சார். எப்படியாச்சும் யார் மேலேயாச்சும் பழிய போட்டுடலாம்னு சொல்லி ரெண்டு பக்கமும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. திமுக தவெக பக்கமும், தவெக திமுக பக்கமும் மாத்தி மாத்தி இவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பாயிண்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே யார் அதுக்கு காரணம்? கரூர்ல அந்த அவங்க செத்து போனதுக்கு, குழந்தைங்க செத்து போனதுக்கு, அந்த குழந்தைங்க இல்லாம பெரியவங்க செத்து போனதுக்கு, பசங்க அந்த ஒரு 30, 25, 30, இந்த 18, 17 அந்த லெவல்ல இருக்கவங்க செத்து போனது, இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு நினைக்கிறீங்க? உண்மையிலே நம்மளாம் நினைக்கிற மாதிரி இவர் இந்த விஜயோ இல்லை இந்த ஸ்டாலினோ இல்லை இந்த போலீஸு, அந்த அரசாங்கம், சோகால்ட் அரசாங்கம் கிடையவே. நம்மளாம் ஆளாளுக்கு சொல்லிக்கலாம், மனசு தேர்த்திக்கலாம், அவ்வளவுதான். விஜய் தான் காரணம், இவன் பின்னாடி போயிட்டு கெட்டு போயிட்டாங்க, இவங்க எல்லாரையும் இப்படி குட்டி சவராக்கி வைக்கிறார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகலாம். இல்லையா ஸ்டாலின் தான் காரணம், விஜயை பழி வாங்குறதுக்காக பாவம் 41 பேர் அப்பாவையா பழி வாங்கிட்டாரு, இது அரசாங்கம் செஞ்ச சதி, அரசாங்கம் செஞ்ச சதியும் இல்லை, ஆயா செஞ்ச சதியும் இல்லை, நாம செஞ்சது. ஒரு ஜென்ரேஷனையே குட்டிச்சவராக்கி கேடுகட்ட ஒரு ஜென்ரேஷனை மாற்றி வச்சிருக்கோம். மோஸ்ட் ஆஃப் the generation, ஒரு 75% ஆஃப் the generation எந்த ஒரு கவலையும் இல்லாமல், எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல், எந்த ஒரு பொறுப்பும் இல்லாமல் வளர்த்துட்டோம் பேரண்ட்ஸ். உண்மையிலே சார் நம்ம தான் காரணம். அது இந்த பிள்ளைகளை எப்படிலாம் வளர்த்து வச்சிருக்கோம் இல்லைங்களா? ஒரு பிள்ளை இப்போ பல பேர் சொல்றாங்க பிள்ளைய அடம் பிடிச்சிச்சு, இந்த குழந்தைங்கள்லாம் வந்து எதுக்காக சொல்றாங்க, அதை பத்தவங்க சொல்றாங்கன்னா குழந்தைங்க அடம் பிடிச்சிச்சு, எங்களால் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. பண்ணலைன்னா அப்புறம் எதுக்கு பிள்ளைய பத்த? அது சொல்றபடி நீ கேட்கவா, நீ சொல்றபடி அது கேட்கவா? அதுக்கு எல்லாம் விவரம் தெரியுமா, உனக்கு எல்லாம் விவரம் தெரியுமா? ஒரு வயசு வரைக்கும் அதை சொல்லித்தாப்ப வளர்க்கணும், அதை கண்டிச்சு தான் வளர்க்கணும். இப்போ நீ அதை கண்டிக்கலன்னு வையேன், அதுக்கப்புறம் அதை எப்பயுமே அதாவது ஒரு 10 வயசு பிள்ளைய உன்னால கண்டிக்க முடியல, அந்த புள்ள அழுகுது. அதான் உங்க பாசம், உங்களோட அந்த இது டேட் லிட்டில் பிரின்சஸ்ஸு இல்லை மாம் லிட்டில் பிரின்ஸு, எல்லாம் எல்லா கர்மம் வேணா இருந்துட்டு போட்டு, அதை பற்றி எந்த தப்பும் கிடையாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் அடம் பிடிக்கிறாங்க, அழுகுறாங்க அப்படின்னா அழுகட்டும், போகட்டும். ஒரு நாள் அழுவாங்களா, 2 நாள் அழுவாங்களா, 3ஆவது நாள் வழிக்கு வரணும்ல, வரணுமா வேணாமா? இல்லை அவன் ஒரு மணி நேரம் அழுகுறத கூட உன்னால பொறுக்க முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஊரு கூடி அவனை ஒட்டுமொத்தமாக அழ வைக்கும், இல்லாட்டி அவனுக்காக ஒட்டுமொத்த ஊரு அழுகும். இப்படி ஒரு பிள்ளைய பத்தி நிக்கிறியாடா சார். இன்னைக்கு விஜய் படம், அதாவது இப்போ விஜய் பார்க்கறதுக்கு போறோம்பா, அப்புறம் விஜய் படத்துக்கு போறேன்பா, அதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்களேன், எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறம் அவன் வந்து இப்போ ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு விஷயம் கேட்குறான் அப்படின்னா, வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு 50,000 ரூபாய்க்கு கேட்குறான்னா அதை வாங்கி கொடுத்துருவியா? அப்புறம் கஷ்டம் நஷ்டம் பிள்ளைகளுக்கு தெரிஞ்சு வளர்ந்தா தானே பிள்ளைகளுக்கு முதல்ல எப்படி வாழணுன்றதே புரியும். நீ எதுக்காக வாழ்ற? உன் பிள்ளைக்காக வாழ்ற. ஆனால் உன் பிள்ளை எதுக்காக வாழும்? அப்புறம் நீ இருக்கிற வரையும் வாழும், நீ போனதுக்கப்புறம் சார் காலங்காத்தால ஒரு 10 மணிக்கு கிளம்பி போறா சார், சாட்டர்டே 10 மணிக்கு கிளம்பி போறான். இன்னும் சொல்ல போனால் அந்த விக்கிரவாண்டி போகிறதுக்குள்ள நைட்டே கிளம்பி போயிட்டாங்க. ஒரு பேச்சை கேட்குறேன், ஸ்கூலில் கீழ வேற எங்கேயாச்சும் ஸ்பெஷல் கிளாஸ் உன் பிள்ளைய நைட்டு அனுப்பு அப்படின்னா கோவம் வரும்ல, வருமா வராதா? வாத்தியார்ட்ட சண்டைக்கு போவோம்ல, அவனை போல அந்த கேள்வி கேட்போம்ல, ஏன் பகல் எல்லாம் என்னத்தை பிடுங்கணும் கேட்போமா மாட்டோமா? இப்போ அந்த வார்த்தை ஏன் இங்கே வரமாட்டேங்குது? அதையும் உங்களால் கண்டிக்க முடியல. ஆளாளுக்கு ஒன்று சொல்லிடுறாங்க, என்னால் கண்டிக்க முடியல, அவன் இஷ்டத்துக்கு இருக்கிறான், பாவம் மனசு நொந்து போயிடுவான், மனசு வருத்தப்படும், நம்ம அவனை வந்து இந்த வயசு பாவம் சின்ன வயசு, இந்த வயசுல நீ அவனை ஒழுங்கா வளர்க்கல அப்படின்னா ஒட்டு மொத்தமாக அதுக்கப்புறம் அது என்ன ஆகும் தெரியுமா? இப்படித்தான் போய் நிற்கும், இப்படித்தான் போய் நிற்கும். ஒரு என்டையர் ஜென்ரேஷனு கேவலம் ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு சினிமா கவர்ச்சி. அதனால என்ன, யாருக்கு என்ன பிரயோஜனம்? சினிமானால யாருக்கு என்ன? ஐயா ஒரு அரசியல்வாதி பின்னாடி நில்லுங்க, தேவையானதை சாதிச்சுக்கலாம். நெசமா ஒரு அரசாங்க அதிகாரி பின்னாடி நில்லுங்க, தேவையானதை சாதிச்சுக்கலாம். ஒரு நடிகை பின்னாடி நின்று என்னத்தை கிழிக்க போறோன்றது எனக்கு புரியல. நான் விஜய் தப்பாவே சொல்லல, அது அவரோட தொழில், அவருக்கு அதனால பலன் உண்டு. நமக்கு அவர் பின்னாடி போறதுனால, நான் வெறும் கட்சிக்காக மட்டும் பேசல, ஒரு நடிகராகவே வச்சுக்கோமே, அவர் பின்னாடி போறதுனால என்ன உனக்கு பிரயோஜனம் அதை மட்டும் யோசி, அதை மட்டும் யோசி. அவரை பார்க்கறதுனால, அவர் கூட போட்டோ எடுத்துக்கிறதுனால, அவரை தொட்டு அது என்ன, அதுவும் சதை தானே, பஞ்சுல பண்ணது இல்லையே, இலவம் பஞ்சான்னு அது இல்லை, பட்டு துணியில பண்ணதா? கேரளா பக்கம்லாம் போய் பாரு, உண்மையிலேயே ஒரு பயம் மதிக்க மாட்டான் சினிமாக்காரன். சினிமாக்காரனை ஏன்டா எங்க பின்னாடி தெரியுதுன்னு தான் கேட்பாங்க. நான் நடிக்கிறேன், சம்பளம் வாங்குறேன், சந்தோஷமா இருக்க, போய் தொலைங்க, அத்தோட முடியும். உங்க பின்னாடி போய் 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 அவங்களோட எதிர்காலம் நாசமா போயிடுச்சு. அவரோட எதிர்காலம் சூப்பரா இருக்கு. யார் யாரெல்லாம் யார் யார் பின்னாடி போறாங்களோ அவங்க எல்லாம் வந்து ரொம்ப டாப்ல இருப்பாங்க. வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவாங்க, நான் எனக்கு காரணம் நீங்க தான், நீங்க இல்லாம நான் இல்லை. இப்ப 41 பேர் செத்து போயிட்டாங்க, அவங்க குடும்பத்துல யாராச்சும் ஒருத்தர் செத்து போயிட்டாளா என்ன? மனசு நெஞ்ச பிடிச்சிட்டு சரிஞ்சுட்டாங்களா என்ன? குடும்பத்துல 40 பேர் செத்து போயிட்டாங்களா, என்ன பண்ண போறீங்க? ஆனா இதுக்கெல்லாம் காரணம் நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம மட்டும்தான். நாம இன்னொருத்தரை குறை சொல்லி எந்த விதமான நல்ல போலீஸோ இல்ல விஜயோ இல்ல இவர் சிஎம்ஓ யாராலையுமே இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்கள கண்ட்ரோல் பண்றது இவங்களோட வேலை கிடையாது. நல்லா தெரிஞ்சு. ஊர்ல இருக்கவன் 1008 இது பண்ணத்தான் பார்ப்பேன், உசுப்பி விடத்தான் பார்ப்பேன், அதை வச்சு அவனுக்கு ஏதாச்சும் ஆதாயம் கிடைக்குதான்னு தான் பார்ப்பேன். நம்ம புள்ளைய நமக்கு கட்டுப்படலைன்னா அப்புறம் வெளியில போயிட்டு எப்படி கட்டுப்படும்னு நினைக்கிறீங்க?
நம்மளால அதாவது அந்த கூட்டத்துக்கு பின்னாடி போறது அவ்வளோ பார்க்க நல்லா கேட்டேங்க. அண்ணா பேசுறாரு, பெரியார் பேசுறாரு, கலைஞர் பேசுறாரு, ஜெயலலிதா அம்மா பேசுறாங்க, எம்ஜிஆர் பேசுறாங்க, ஏன் ஐயா ஸ்டாலின் பேசுறாரு, ஐயா எடப்பாடி பேசுறாரு, இதெல்லாம் போகலாம். இதெல்லாம் ஏன் போகணும் அப்படின்னா அவங்க எல்லாம் நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு சொல்ல வர்றாங்க. இந்த கூட்டம் அவர் பேசுறதை கேட்கறதுக்கு போகவே இல்லை. நல்லா தெரிஞ்சுங்க, இந்த கூட்டம் முழுக்க முழுக்க அவரை பார்க்கறதுக்காக போன கூட்டம், ஒன்லி வேடிக்கை பார்க்கறதுக்காக போன கூட்டம். இந்த போனவங்களை எல்லாம் எண்ணத்தை கொண்டு அடிக்கலாம், எண்ணத்தை கொண்டு அடிக்கலாம். ஒருவேளை அந்த இடத்துல இருக்க முடியலன்னா கிளம்பி போய் தொலைய வேண்டியதானே. வீட்டுல தான் லைவ் போடுறாங்களே, திரும்ப திரும்ப உட்காந்து பார்க்க வேண்டியதானே. அதான கிரிக்கெட் மேட்சை நேரில் போய் உட்காந்து பார்க்கறது. யோசிங்க. அவங்க கட்டுப்படுத்த மாட்டாங்க சார், நம்ம கட்டுப்படுத்தணும். அப்படி ஒருவேளை நம்ம கட்டுப்படுத்த தவறினால், ஆனா இன்னைக்கு கட்டுப்படுத்த வேண்டியதை கட்டுக்கடங்காம போயிட்டு ஒரு காட்டெருமை கூட்டம் மட்டும் உள்ள உட்கார்ந்து இருந்திருக்கு, அதுல அதுவும் இருந்திருக்கு. நம்ம கிட்ட முதல்ல அதான் நமக்கே அந்த அறிவு இல்லைன்றப்ப நம்ம எப்படி அந்த பிள்ளைகளுக்கு அந்த அறிவை கடத்துவோன்ற. அப்ப நம்மளாம் ஒண்ணு சேர்ந்து தானே இவ்வளவு தூரம் மூளை கட்டு போய் கிடக்குறோம். திருந்த ட்ரை பண்ணுங்க. அட்லீஸ்ட் இப்பயாச்சும் குழந்தைங்க வீட்டுல வச்சிருக்கீங்க இல்லைங்களா, நீங்களாச்சும் திருந்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க, திருத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இல்லாட்டி உங்க புள்ள உங்களுக்கு இல்லை, அது இருந்தும் இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு வேலையத்தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. பிள்ளைக கேட்டா உடனே அப்படியே பாசம் பொங்கி பொத்துக்கிட்டு எல்லாத்தையும் உடனே அந்த புள்ள கண்ணு அந்த கண்ணீர் வந்து தரையில சிந்தத்துக்குள்ள காரியத்தை முடி அலட்டும், வழி தெரியட்டும். இப்பெல்லாம் வழி இதுக்காகத்தான் சின்ன பிள்ளைய செத்து போறது. ஒரு 14-15 வயசு பையன் தூக்கு மாட்டி சாவுறா, போனு கொடுக்கலன்றதுக்காக. என்ன காரணம்? எல்லாம் ஆரம்பத்துலேருந்து இவங்க வளர்த்த திடீர்னு போயிட்டு அந்த பிள்ளைய மேல எல்லாத்தையும் திணிச்சேன்னா நீ இப்படி இருக்கக்கூடாது, இப்படிதான் இருக்கணும். அந்த பிள்ளை எப்படி இருக்கும்? வளைய வளையத்தான் வளைக்க முடியும். நல்ல நெருக்க நிற்க கம்பியை நொறுக்குன்னு உடச்சின்னா உடஞ்சி போயிடும். நல்லா தெரிஞ்சவங்க, ஒடிச்சு வளர்க்காத முருங்கையும் அடிச்சு வளர்க்காத புள்ளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. சரியா? நன்றி.